புதுச்சேரியில் புத்தாண்டு விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து நள்ளிரவு புத்தாண்டை வரவேற்கும் வகையில் ஹாப்பி நியூ இயர் என கோஷமிட்டு வரவேற்றனர். புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் இரு இடங்களில் சுற்றுலாத்துறை சார்பில் கிராமிய இசை விழா நடைபெற்றது. இதனை காண ஆயிரக்கணக்கானோர் கடற்கரையில் குவிந்தனர். நள்ளிரவு பனிரெண்டு மணி முடிந்து புத்தாண்டு பிறப்பை தெரிவிக்கும் வகையில் பட்டாசு வெடிக்கப்பட்டது. இதனையடுத்து கடற்கரையில் குவிந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஆரவாரமாக ஹாப்பி நியூ இயர் என கோஷமிட்டவாறு புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். புத்தாண்டையொட்டி அனைத்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தூய ஜென்மராக்கினி அன்னை தேவாலயத்தில் பேராயர் அந்தோணி ஆனந்தராயர் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புத்தாண்டு விழாவை புதுச்சேரி முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது.